வணக்கம் நண்பர்களே. தினம்தோறும் காலையில் கிழக்கு வானில் சூரியன் உதிக்கும் இடத்தினை பார்த்திருக்கிறீர்களா? சரியாக கிழக்கு திசையில் சூரியன் உதிப்பதில்லை. ஒவ்வொரு வருடமும் தை முதல் நாளில் சூரியன் கிழக்கு வானில் தென்கிழக்கு திசையில் உதயமாகிறது. இந்த சூரிய உதயம் ஒவ்வொரு நாளும் கிழக்கு திசையின் வழியே வடகிழக்கு திசையினை நோக்கி நகர்கிறது. வடகிழக்கினை அடைந்ததும் மீண்டும் ஆடி முதல் நாள் தென்கிழக்கு திசையினை நோக்கி திரும்புகிறது. இந்த காலத்தினை நம் அறிவியலும் பாரம்பரியமும் உத்ராயணம் மற்றும் தட்சணாயணம் என்று அழைக்கிறது. நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து இந்த இரு சொற்களும் இந்திய பண்பாட்டிலும் ஜோதிடத்திலும் வானியலிலும் மிக முக்கியமான இடம் பெற்றிருக்கின்றன. ஆனால் உண்மையில் இவை என்ன? ஏன் இவை மிக முக்கியம்? அறிவியல் பார்வையில் இதற்குப் பின்னால் என்ன காரணம் உள்ளது? இவற்றினையெல்லாம் எளிமையாக புரிந்து கொள்வோம் வாருங்கள். உத்ராயணம் என்றால் என்ன? utra என்றால் வடக்கு, அயனம் என்றால் பயணம். அதாவது தை முதல் நாளில் தென்கிழக்கு வானில் உள்ள சூரியன் உதிக்கும் இடம் வடக்கு திசை நோக்கி நாளுக்கு நாள் நகரும் காலம், அதுதான் உத்ராயணம். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதினான்கு அல்லது பதினைந்து, அதாவது தை ஒன்றாம் தேதியில் உத்ராயணம் தொடங்குகிறது. இது தமிழ் மாதமான தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையுள்ள காலம். தமிழர் திருநாளான பொங்கல் மற்றும் வட இந்தியாவில் makar sankranti இதே நாளில் கொண்டாடப்படுவதும் இதன் அடிப்படையில்தான். இந்த காலத்தில் பகல் நேரம் மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கும், இரவு நேரம் குறைய ஆரம்பிக்கும் மற்றும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகமாகும். தட்சணாயணம் என்றால் என்ன? தட்சணம் என்றால் தெற்கு, அயனம் என்றால் பயணம். அதாவது ஆடி முதல் நாள் வடகிழக்கு வானில் உள்ள சூரியன் உதிக்கும் இடம் வடகிழக்கிலிருந்து தென்திசையை நோக்கி நகரும் காலம், இதுவே தட்சணாயணம். இது பொதுவாக ஜூலை பதினாறு அல்லது பதினேழு, அதாவது ஆடி ஒன்றாம் தேதியில் துவங்குகிறது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையுள்ள காலமாகும். இந்த காலத்தில் பகல் நேரம் குறைந்து இரவு நேரம் அதிகமாகும். மழை மற்றும் குளிர் அதிகம் காணப்படும் பருவமும் இதுதான். இதற்கான அறிவியல் விளக்கம். உண்மையில் சூரியன் நகர்கிறதா? இல்லை. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றும் போது தன்னுடைய அச்சில் சற்று சாய்ந்து சுற்றுவதே இதற்கான உண்மையான காரணமாகும். பூமியின் அச்சு சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்துள்ளது. இதன் காரணமாக வருடம் முழுவதும் சூரிய ஒளி ஒரே மாதிரி பூமியில் விழுவதில்லை.
இதுவே பருவநிலை மாற்றத்திற்கும் காரணமாகும். உத்தராயணத்தில் சூரிய கதிர்கள் பூமியின் வடகோளத்தில் நேராக விழும். தட்சணாயணத்தில் பூமியின் தென்கோளத்தில் அதிகமாக விழும். உத்ராயணம் மற்றும் தட்சணாயன காலங்கள் விவசாயத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவை. அதாவது உத்ராயணம் என்பது அறுவடைக்காலம். அப்போது புதிய பயிர்களை நடுவார்கள். பயிர் அதிக சூரிய ஒளியால் நல்ல வளர்ச்சி பெறும். தட்சணாயணம் என்பது மழைக்காலம். நிலம் குளிர்ச்சி அடையும். மேலும் மழை நீரை சேமிக்க உகந்த காலம் இதுதான். இந்த கால மாற்றங்கள் மனித உடலில் தூக்க நேரமாற்றம், மனநிலை, உடல் வெப்பநிலை எல்லாவற்றையும் பாதிக்கின்றன. அதனால்தான் முன்னோர்கள் பருவகாலங்களுக்கு ஏற்ற உணவு முறைகளை வகுத்தனர். நண்பர்களே, உத்ராயணம் தட்சணாயணம் என்பது வெறும் மத நம்பிக்கை அல்ல. அது நம் முன்னோர்கள் கண்டறிந்த அற்புதமான வானியல் அறிவு. அறிவியல் மற்றும் பாரம்பரியம் இரண்டும் இணைந்த அழகான கருத்துதான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.